முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று காண உள்ள குன்றக்குடி திருப்புகழ் தவள மதியமெறிக்கும் தணலாலே. இது ஒரு அகப்பொருள் பாடல். நாயகியான ஜீவாத்மா நாயகனான முருகப்பெருமானிடம் உரையாடுவதாக அமைந்த பாடல். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி மற்றும் ஔவையாரின் ஆத்திசூடி பாடல் வரி ஒன்றை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தவள மதியமெறிக்கும் தணலாலே, தவள மதியமெறிக்கும் தணலாலே, தவள மதியமெறிக்கும் தணலாலே, தவள மதியமெறிக்கும் தணலாலே, சரச மதனன் விடுக்கும் கணையாலே, சரச மதனன் விடுக்கும் கணையாலே, சரச மதனன் விடுக்கும் கணையாலே, சரச மதனன் விடுக்கும் கணையாலே, கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே, கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே, கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே, கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே, கருதி மிகவும் மயக்கம் படவோ நான், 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 பவள நிகரும் இதழ்பை குரமானே, பவள நிகரும் இதழ்பை குரமானே, பவள நிகரும் இதழ்பை குரமானே, பவள நிகரும் இதழ்பை குரமானே, பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும், பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும், பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும், பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும், திவழும் மணிகள் கிடக்கும் திருமார்பா,
திவழும் மணிகள் கிடக்கும்
திருமார்பா,
திவழும் மணிகள் கிடக்கும்
திருமார்பா,
திவழும் மணிகள்
கிடக்கும் திருமார்பா, திகழு மகிழின் மலைக்கள் பெருமாளே,
திகழும் மயிலின் மலைக்கள் பெருமாளே,
திகழு மகிழின் மலைக்கள் பெருமாளே,
திகழும் மயிலின் மலைக்கள் பெருமாளே,
கவனம் மிகவும் உரைக்கும் குயிலாலே, கருதி மிகவும் மயக்கம் படவோ நான் திவழும் மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே.
தவள மதியமெறிக்கும் தணலாலே வெண்ணிறமுற்ற சந்திரன் வீசும் நெருப்பாலே சரச மதனன் விடுக்கும் கணையாலே காமசேஷ்டைக்கு இடம் கொடுக்கும் மன்மதம் செலுத்தும் பாணத்தாலே கவனை மிகவும் உரைக்கும் குயிலாலே கவனம் கலக்கம் மிகவும் தனது கூவுதலால் தெரியப்படுத்தும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோ நான் எனது கருத்திலே மிக்க மயக்கத்தை அடையலாமோ நான் பவள நிகரும் இதழ் பைங்குரமானின் பவளத்துக்கு ஒப்பான இதழ்களை உடைய பச்சை குரமானாகிய வள்ளியினுடைய பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் பருத்த மலைக்கு ஒப்பான கொங்கையின் மேலுள்ள திவளு மணிகள் கிடக்கும் திருமார்பா ஒளி வீசுகின்ற மணி மாலைகள் பொருந்தும் அழகிய மார்பனே திகழு மயிலின் மலைக்கண் பெருமாளே விளங்குகின்ற மயில் மலை மாயூரகிரி என்கின்ற குன்றக்குடியிலே வீற்றிருக்கும் பெருமாளே கலக்கம் மிகவும் தனது கூவுதலால் தெரியப்படுத்தும் குயிலாலே கருத்தில் மிக்க மயக்கத்தை நான் அடையலாமா?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடல் வரி 10 பார்ப்போம். ஒற்றுமை வலிமையாம். நமது நாட்டில் பல ஜாதிகள், பல மொழிகள், பல மதங்கள், பல இனங்கள் ஆகியவற்றால் வேறுபட்ட மக்கள் வாழ்கிறார்கள். இத்தகைய வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது நமது நாட்டின் உயர்ந்த பண்பாடாக அமைந்திருக்கிறது. பாரதி தனது பல்வேறு பாடல்களிலும் இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்கிறார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்றும், 30 கோடியும் வாழ்வோம் வீழில் 30 கோடி முழுமையும் வெல்வோம் என்றும் நாட்டு மக்கள் முழுமையான ஒற்றுமையை பாரதி வலியுறுத்தி கூறியிருக்கிறார். 30 கோடி முகமுடையாள், உயிர் மைமுற ஒன்றுடையாள், இவள் செப்பு மொழி 18உடையாள், எனில் சிந்தை ஒன்றுடையாள் என்று அன்றைய பாரதத்தின் மக்கள் தொகையான 30 கோடியை குறிப்பிட்டு முகம் 30 கோடி என்று உயிர் ஒன்று என்றும், செப்பு மொழி 18,000 சிந்தனை ஒன்று என்றும் நாட்டின் ஒருமையை வலியுறுத்தி பாரதி பாடியிருக்கிறார். 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை ஒப்பில்லாத சமுதாயம் உலகிற்கு ஒரு புதுமை என்றும், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் என்றும், பாரதி மேலும் நாட்டு மக்களின் ஒற்றுமை எடுத்துக் கூறுகிறார். ஒற்றுமை வழி ஒன்றே வழி என்பது ஓர்ந்திட்டோம், நன்கு தேர்ந்திட்டோம் என்று ஒற்றுமையை உறுதிப்படுத்தி அது ஒன்றே வழி என்று பாரதி வலுவாக எடுத்துரைக்கிறார். இவ்வாறு பல்வேறு துறைகளில் நாட்டு மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி பாரதி ஒற்றுமையே வலிமையாம் என்று புதிய ஆத்திசூடியிலும் எடுத்துக்காட்டியிருக்கிறார். வீடோ நாடோ அனைத்திலும் ஒற்றுமை என்பது வேண்டும். ஒற்றுமை இல்லை எனில் வீடும் நாடும் சீரழிந்துவிடும். ஒன்றுபட்டு செயல்பட்டால் அனைவரும் வாழலாம், இல்லை எனில் அனைவருக்கும் அழிவு என்பது உறுதி. இதனை வலியுறுத்துவது போல பாகவதத்தில் கதை இடம்பெறுகிறது. ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பிறகு விருந்து நடைபெறுகிறது. அப்பொழுது கையினை மடக்காது விருந்துண்ண வேண்டும் என்று திருமால் நிபந்தனை விதித்தார். இதனை ஏற்காத அசுரர்கள், இது எப்படி முடியும், கையை மடக்காது யாராலும் உண்ண முடியாது, இது வேண்டுமென்றே பழிவாங்குவதற்கான ஏற்படுத்தப்பட்ட நிபந்தனை, இதனை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று விருந்து உண்ணாமல் சென்று விட்டார்கள் அசுரர்கள். ஆனால் தேவர்கள் இதனை ஏற்றுக்கொண்டனர். தேவர்கள் எதிர் எதிர் இலையிலே அமர்ந்து உணவை பிசைந்து எடுத்து தங்களுக்கு எதிரில் உள்ளவர் வாயில் கையை மடக்காது ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டனர். இதனால் மன நிறைவுடன் விருந்தினை ருசித்து உண்டார்கள். தேவர்கள் இதிலும் ஒற்றுமையுடன் சிந்தித்து செயல்பட்டதால் வெற்றி பெற்றார்கள். அசுரர்கள் புரிந்து கொள்ளாது ஒற்றுமையின்றி செயல்பட்டதால் விருந்துண்ண முடியாமலேயே சென்றார்கள். இந்த கதை ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக கூறப்பட்ட கதையாகும். குறையில்லா மனிதர்கள் யாரும் இல்லை. எல்லோரிடமும் ஏதேனும் குறைபாடு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. வேற்றுமைகளை பெரிதுபடுத்தி பார்த்தால் வாழ்வில் ஒன்று சேர்ந்து யாரோடும் வாழ முடியாது. வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு வாழ்வதுதான் வாழ்க்கையாகும். இந்திய திருநாட்டில் இன்றைய தேவையாக வேற்றுமையில் ஒற்றுமை என்பது இருப்பது குறிப்பிடத்தக்கது. 5 விரல்களும் ஒன்று போல் இருந்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதுபோன்று மக்கள் அனைவரும் ஒன்று போல் இருந்தால் சமுதாய இயக்கம் என்பது இல்லாமல் போய்விடும். வேறுபட்ட சிந்தனை செயல்பாடுகள் உடையவராக மக்கள் இருப்பினும் அதிலும் ஒற்றுமையுடையவர்களாக மக்கள் இணைந்து வாழ வேண்டும். சாதுவானவர்களானாலும் ஒன்று சேர்ந்தால் எதிரிகளை வென்றுவிடலாம். சாரமற்று இருப்பினும் எண்ணிக்கையில் அதிகமான வெற்றி கொள்ள இயலாது. பொருட்களை சேர்த்து செய்யப்படும் கயிறு வர யானையையும் கட்டி போடும் என்கின்றது பஞ்சதந்திரம். வலிமையற்ற ஒருவனின் துன்பத்தை உணர்ந்த மனிதநேயம் கொண்ட ஒருவன் அவனோடு சேர்ந்து அவன் துன்பத்தை போக்கி அவன் வலிமையை அதிகரிக்கின்றானோ அப்பொழுதுதான் ஒற்றுமை பிறக்கிறது. இந்த ஒற்றுமை பிறக்கையில் வலிமையே இல்லாத ஒருவனுக்கு அதிகரிக்கும் வலிமையைத்தான் ஒற்றுமை வலிமையாம் என்ற தலைப்பிலே முன்மொழிகிறார் பாரதி. மேலும் அவர் தன் பாடல்கள் மூலமாகவும் அறிவுறுத்துகிறார் என்பதை ஏற்கனவே பார்த்தோம். வந்தே மாதரம் என்றும் கவிதையிலே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமையை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வே, நன்றிதை தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு வேண்டும். அதாவது ஒற்றுமை என்ற ஞானம் மட்டும் நமக்கு வந்தால் போதும், பின் நமக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று வலியுறுத்துகிறார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, மனிதர்கள் தனித்தனியே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது சில வரலாற்று பக்கங்களை சொல்லும்.
கோடிக்கணக்கான இந்திய மக்கள் ஒற்றுமையோடு வலிமையாக ஒரே சிந்தனையோடு போராடியதால் தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். தனியாக ஒரு மாமரத்தை பார்த்து மாந்தோப்பு என்று கூற மாட்டார்கள். அதுபோன்று தனியான ஒருவையை பார்த்து மக்கள் கூட்டம் சமுதாயம் என்று கூற மாட்டார்கள். ஒற்றுமையுடன் மக்கள் இணைந்து செயல்பட்டு தங்களையும் முன்னேற்றிக் கொண்டு நாட்டினையும் முன்னேற்ற வேண்டும் என்று சமுதாய வாழ்விலே அறத்தை இந்த ஒற்றுமை வலிமையாம் என்ற தலைப்பிலே வலியுறுத்துகின்றார். ஒத்ததரவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செற்றாருள் வைக்கப்படும். அதாவது ஒற்றுமையை போற்றுபவர் தவிர மற்றவர்கள் இறந்தவர்களாக கருதப்படுவார்கள் என்கிறார் தெய்வ புலவர். இங்கு நம்மில் பலருக்கு ஒருமை என்பதற்கும் ஒற்றுமை என்பதற்கும் இடையிலே சில குழப்பங்கள் ஏற்படுகிறது. பள்ளியிலே படிக்கும் பொழுது 4 எருதுகளும் ஒரு சிங்கமும் என்ற கதையை பார்த்திருப்போம், கதையை கேட்டிருப்போம். அந்த கதை போல ஒற்றுமையாக இருந்தால் அந்த சிங்கத்தை வெல்ல முடியும். எனவே ஒரே சிந்தனையோடு ஒற்றுமையாக பாரதி கண்ட புதியதோர் உலகத்தை காண பயணிப்போம். அவ்வை பிராட்டியின் ஆத்திசூடி பாடலின் 10வது வரி ஒப்புரவு ஒழுகு. ஒப்புரவு உலக போக்கிற்கு ஏற்றவாறு ஒழுகு நட. உலக நடை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஒப்புரவு என்பது இன்னார் இனியார் என்று பாராமல் எல்லோருக்கும் உதவி புரிந்து வாழ்வது. தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு என்பது ஒப்புரவு அறிதல் என்னும் அதிகாரத்திலே திருவள்ளுவ நாயனார் அருளிய திருக்குறள். வேளாண்மை என்னும் சொல்லுக்கு எல்லோருக்கும் உபகாரம் செய்தல் என்னும் மேம்பாடு என்று வேளாண்மை என்னும் செருக்கு என்று திருவள்ளுவ நாயனார் அருளிய மற்றொரு திருக்குறள் தொடருக்கு பரிமேலழகர் விளக்கம் அளித்திருக்கிறார். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால் ஊன்றிய தூண். மற்றவரிடம் அன்பு பழி பாவங்களுக்கு நாணுதல், சேர்த்ததை பிறர்க்கும் வழங்கும் ஒப்புரவு, நெடுங்கால பழக்கத்தாரிடம் முகதாட்சண்யம், உண்மை பேசுதல் என்னும் 5 சான்றாண்மை என்னும் மாளிகையை தாங்கும் தூண்கள். இவ்வுலகிலே சான்றாண்மை என்னும் நல் மதிப்புடன் வாழ வேண்டும் என்றால் அதற்கு 5 குணங்கள் தூண் போன்ற ஒருவரிடத்திலே இருக்க வேண்டும். ஒரு கட்டிடத்தில் ஒரு முக்கியமான தூண் இல்லை என்றாலும் அது கட்டிடத்தை பாதிக்கும். அதுபோலவே 5 குணங்களில் ஒரு குணம் இல்லாவிட்டாலும் ஒருவருடைய சான்றாண்மை ஆட்டம் கண்டுவிடும். பிறருக்கு வந்த துன்பம் தமக்கு வந்ததாகவே எண்ணி வாழுகின்ற பண்பினை உடையவர்கள் உள்ளதால் இந்த உலகம் உள்ளது. இல்லையேல் அது மண்ணோடு மண்ணாகி போயிருக்கும் என்பதை பண்புடையார் பற்றுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்று திருக்குறள் மூலமாக அறியலாம். இந்த உலகமானது எத்தனை கோடி ஆண்டுகளாக இன்னும் அழியாமல் இயங்கிக் கொண்டே இருக்கின்றதே, இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்தால் தேவர்கள் தலைவன் ஆகிய இந்திரனுக்குமே கிடைக்கக்கூடிய அமுதமே நமக்கு கிடைத்தாலும் அதை தாமே உண்டு சாகாத நிலையாகிய பயனை அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணும் மனம் இல்லாதவர்கள், தன்னலம் கருதி பிறரிடம் கோபம் கொள்ளாதவர்கள், பிறர் அச்சம் கொள்ளுகின்றவர்க்கு தாமும் அச்சம் கொண்டு அதை தீர்க்கும் பொருட்டு சோம்பல் இல்லாது இருப்பவர்கள், புகழ் பெறுவது என்றால் தமது உயிரையும் கொடுப்பவர்கள், பழிப்புக்கு உரிய செயல் என்றால் அதற்கு விலையாக இந்த உலகம் கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளாத உயர்ந்த பண்பினை உடையவர்கள் என்பன போன்ற உயர்ந்த குணநலன்களை கொண்டு தனக்கு என வாழும் தன்னலம் இல்லாது பிறர் வாழ தான் வாழ வேண்டும் என்று பொதுநலத்தை பேணுபவர்கள் இன்னமும் இந்த உலகிலே இருப்பதால் தான் இந்த உலகமும் இன்னமும் அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது தெளிவாகும். ஒப்புரவுக்கு சிறந்த இலக்கணமாக முல்லைக்கு தேர் தந்த பாரிவள்ளல், மயிலுக்கு போர்வை தந்த பேகன், தனது முதுகெலும்பை இந்திரனுக்கு தந்த ததீசி போன்றோரின் வாழ்வை கொள்ளலாம். தாவிப்படல கொழுகொம்பில்லாத தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே என்று கந்தர் அலங்காரத்திலே அருணகிரி பெருமானும், கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனே விடுதி கண்டாய் என்று திருவாசகத்திலே மணிவாசக பெருமானும் அருளி செய்திருக்கிறார்கள். கொடியானது எப்பொழுதும் ஒரு கொழுகொம்பையை பற்றியே படரும். பற்றி படர்ந்து வளர்வதற்கு ஒரு கொடி இல்லாத நிலையிலே அந்த ஓரறிவு உயிரானது காற்றினால் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகும். அது எப்படிப்பட்ட துன்பமாக இருக்கும் என்பதை உணர்ந்த பாரிவள்ளல் அந்த கொடியை காப்பாற்ற வேண்டும் என்று சிந்தித்து ஒரு அழகான பந்தலை இடுமாறு தனது பணியாட்களுக்கு கட்டளையிட்டிருந்தாலே போதுமானது. எப்படி உதவலாம், எவ்வாறு உதவலாம் என்று சிந்திப்பு கூட கொடியினுடைய துன்பத்தை வளர்ப்பதாக அமைந்துவிடும் என்பதால் தான் ஊர்ந்து வந்த தேரை நிறுத்தி சென்றான். ஒரு கொடிக்கு தேரை தந்தது அறிந்தே செய்து அறியாமை செயலாகும் என்பது தோன்றும். ஆனால் அந்த அறியாமையை சான்றோருக்கு அழகு தருவதாகும் என்கின்றது பழமொழி 400 என்னும் நூல். முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தொல்லை அளித்தாரை கேட்டு அரிதும் சொல்லில் வெறிமடல் பூந்தாழை வீடுவீர் சேர்ப்ப அரிமடமும் சான்றோர்க்கு அணி. துன்பப்படுகின்ற உயிருக்கு உதவ வேண்டும் என்பது நற்பண்பு இருந்தால் அறிவு வேலை செய்யாது, அன்புதான் வேலை செய்யும். அன்பு தன்னலம் கருதாது, பயனையும் கருதாது. எனவே பிறருக்கு வரும் துன்பங்களை தனக்கு வந்ததாகவே உணர்ந்து அதை போக்குகின்ற வகையிலே எப்பொழுதும் வாழ வேண்டும் என்றார் பாட்டியார் ஒப்புரவு ஒழுகு என்னும் அமுத வாக்கால். ஒழுகு என்றால் ஒழுக்கமாகவே கொள்வாயாக என்று பொருள். ஓர் உயிர்க்கும் அபகாரம் செய்து அபகார நிந்தி பற்று உழலாமல் எல்லா உயிர்க்கும் உபகாரியாக வாழ்தலை ஒழுக்கமாக கொள்ளுதல் வேண்டும். அடுத்த பதிவிலே தொடருவோம். அவ்வை பிராட்டி திருவடிகள் போற்றி, பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.